இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு we. Balachandran ஐயா.
माङ्गल्ये शिवे சர்வார்த்தசாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைஞ்சிருக்கான்னு பார்த்தோம்னா இருக்கிறது இல்லை. ஒரு சிலர் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப ஏழையாக இருப்பாங்க. ஒரு சிலர் நிறைய படிச்சிருப்பாங்க. ஒரு சிலர் படிக்க சந்தர்ப்பமே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலர் சந்தர்ப்பம் கிடைச்சும் படிக்க சக்தி இல்லாதவர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஒரு சிலர் பிறக்கும் பொழுதே வியாதியோடு பிறப்பாங்க. ஒரு சிலர் பிறக்கும் பொழுதே அப்பா அம்மாவினுடைய வசதியால் பெரிய வீட்டில் பிறப்பாங்க. ஒரு சில குழந்தைங்க இருக்கிறதுக்கே இடம் இல்லாமல் ஒரு சின்ன மரத்துக்கு அடியில் இருப்பாங்க. இப்படி இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லாரும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமையறதில்லை. வாழ்க்கையில் ஏற்றம் தாழ்வு இப்படி நிறைஞ்சு இருக்கும். எதனால் இந்த வேறுபாடு? ஏன் ஒரு சிலருக்கு மாத்திரம் நல்ல வாழ்க்கை அமையிறது, ஒரு சிலருக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் போகிறது? என்ன காரணம்? கண்டிப்பாக காரணம் இருக்கும் இல்லையா? அது என்ன காரணம் என்னால் கர்மா. என்ன சொல்லுங்க? கர்மா. கர்மான்றது என்ன அப்படின்னால், இந்த பிறவிக்கு முன்னாடி போன ஜென்மத்தில் ஒருத்தர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறாங்களோ அந்த காரியத்திற்கான பலனுக்கு பேர் தான் கர்மா. இதையே இன்னொரு ஒரு அருமையான மொழியாக கேள்விப்பட்டிருக்கோம், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நடக்கிற கெட்டதுக்கும் நல்லதும் அடுத்தவர்களால் நடக்கிறதில்லை.
அவங்கவுங்க செஞ்ச கர்மா தான் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணும். நாமெல்லாம் நினச்சிருக்கோம் இந்த ஜென்மத்தில் இப்போ பிறந்திருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த உடம்புல உயிர்னு சொல்கிற ஆத்மான்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி இதுக்கு முன்னாடி இன்னொரு உடம்புல இருந்திருக்கும். அதைத்தான் என்ன சொல்கிறோம்? முற்பிறவின்னு சொல்கிறோம், இல்லை போன ஜென்மம்னு சொல்கிறோம். இந்த உடம்புல உயிராக இருக்கக்கூடிய அந்த சக்திக்கு இன்னொரு பெயர் ஆத்மா. அந்த ஆத்மா இதுக்கு முன்னாடி இன்னொரு பிறவி எடுத்திருக்கும். அந்த பிறவியை எடுத்திருக்கும் பொழுது அந்த பிறவியில ஒருத்தர் என்ன காரியங்கள் செய்கிறாங்களோ, நல்ல காரியம் கெட்ட காரியம், இது எல்லாத்தையும் பொறுத்து தான் மறுபடியும் அடுத்த பிறவியானது கிடைக்கும். ஆக இந்த ஜென்மத்தில் ஒருத்தருக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது ஒருத்தர் விருப்பப்படுறதால நடக்கிறது இல்லை, ஆசைப்படுறதால நடக்கிறது இல்லை. அவங்கவங்க பூர்வ ஜென்மத்தில் செய்த வினை பயனால், கர்ம பயனால் இந்த ஜென்மத்தில் நடக்கிறது. அதுதான் கர்மான்றது. ஆக அந்த கர்மாவினுடைய அடிப்படையில் தான் இந்த வாழ்க்கையில், இந்த உலகத்தில் இத்தனை வேறுபாடுகள் இருக்கு. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை இல்லை. ஒரு மனிதன் உயிர் போகும் பொழுது அந்த உயிரோட கூட ஒருத்தர் சேர்த்து வச்ச காசை கொண்டு போக முடியுமான்னா முடியாது. அந்த உயிரோட கூட ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பட்டம் அது கூட எடுத்துட்டு போக முடியுமான்னா முடியாது. அந்த உயிரோட கூட சொந்த பந்தமெல்லாம் கூட வருமானா வராது. ஒரு மனுஷன் உடம்பிலிருந்து உயிர் போகும் பொழுது அந்த உயிரோட கூட ஒருத்தன் கொண்டு போறது என்னன்னால் அவன் வாழும்போது செய்த புண்ணியம் பாவம், நல்ல காரியம் புண்ணிய காரியம், அதனுடைய பலன் மாத்திரம்தான் அந்த உயிரோட கூட வரும். அதை பொறுத்து தான் அடுத்த பிறவி, அடுத்த ஜென்மமானது அமையும். இதைத்தான் கர்மான்னு சொல்றது. ஆக ஒருத்தர் இந்த பிறவியில வாழ்க்கையில சந்தோஷமா இருந்து எல்லா செல்வங்களும் கிடைச்சிருக்குன்னால் முற்பிறவியில அவங்க செஞ்ச புண்ணியம்தான் காரணம். இந்த ஜென்மத்தில் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு, ஒரு சங்கடம் இருக்கு, ஒரு கவலை இருக்குன்னால் அதுவும் பூர்வ ஜென்மத்தில் செய்த ஒரு பாவ கர்மத்தால் வந்தது.
ஆக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது அவனுடைய பிளான், அவனுடைய திட்டங்கள் எல்லாம் கிடையாது. அவன் செய்த செயல், அவன் செய்கின்ற செயல். இன்னைக்கு ஒருத்தருக்கு ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் எப்போ எழுதின எக்ஸாமினுடைய ரிசல்ட்? நேற்று எழுதின எக்ஸாமினுடைய தான் இன்னைக்கு ரிசல்ட்டாக வரும். நேற்று என்ன எக்ஸாம் எழுதணுமோ அதனோட ரிசல்ட் இன்னைக்கு வரும். இன்னைக்கு என்ன எக்ஸாம் எழுதுகிறோமோ இதனுடைய ரிசல்ட் நாளைக்கு வரும். இந்த நேற்று, இன்னைக்கு, நாளைக்குன்றது பூர்வ ஜென்மம். போன பிறவியிலே நாம் எப்படிப்பட்ட காரியங்கள் செஞ்சோமோ அந்த காரியத்துக்கு ஏத்தாற் போல தான் இந்த பிறவி அமையும். இந்த பிறவியில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இதை பொறுத்து தான் அடுத்த பிறவி அமையும். அதைத்தான் சொன்னது, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கெட்டதும் நல்லதும் அடுத்தவர்களால் வர்றது கிடையாது. அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினையின் பயனால் தான் ஒருத்தருக்கு வாழ்க்கையானது அமைஞ்சிருக்கு.
இல்லையே, யார் இருக்காங்கன்னு தெரியல, கேட்டு பார்க்குறேன்.
ஆக இந்த கர்மா தான் வாழ்க்கையை இயக்கிறது. ஆக நமக்கு நல்ல வாழ்க்கை வேணும், சந்தோஷமான எதிர்காலம் வேணும், ஆனந்தமான வாழ்க்கை வேணுமென்னால் என்ன செய்யணுமென்னால் எடுத்திருக்கிற இந்த பிறவியிலே முடிஞ்ச அளவுக்கு நல்ல காரியங்களை பண்ணணும். அந்த நல்ல காரியங்கள் பண்ணும்போது அந்த நல்ல காரியங்கள் புண்ணியம் என்ற பேரில் நமக்கு திரும்ப வரும். ஒரு பந்து இருக்கு, அந்த பந்தை வேகமாக ஒரு செவுத்துல தூக்கி அடித்தோம்னா என்ன ஆகும்? அந்த பந்து திரும்ப வரும். தான் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு கர்மாவும் அதனுடைய பலனை திரும்ப நமக்கே கொண்டு வந்து தரும். அதைத்தான் இன்னொரு பழமொழியில் சொல்லியிருப்பாங்க, வினை விதைத்தவன் என்ன இருப்பான்? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். வினையினால் தவறு, தப்பு, பாவம். ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பாவம் செய்யறதா கஷ்டம் செய்யறதா நினச்சிக்கிட்டு ஒரு காரியத்தை செய்யும்போது அது திரும்ப யாருக்கு வரும்னா செவுத்துல அடித்த பந்து மாதிரி அவங்களுக்கே திரும்ப வரும். அதைத்தான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை அறுப்பான். திணைன்றது ஒரு தானியம். ஒரு தானியத்தை பூமியில போட்டால் அது செடியாக வளர்ந்து அது போல பல ஆயிரம் தானியங்களை திரும்ப கொண்டு வருது. அதுதான் திணை விதைத்தவன் திணை அறுப்பான்.
காரியம் அடுத்தவர்களுக்கு செய்கிறோமோ அந்த காரியம் திரும்ப நமக்கே வந்து சேரும். நாம் ஒருத்தருக்கு நல்லது பண்ணால் திரும்ப அந்த நல்லது நமக்கே வரும். நாம் ஒருத்தருக்கு தவறு செய்தால் அந்த தவறினுடைய பலனும் நமக்கே வரும். அதைத்தான் சொன்னது, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் நாம் சொல்லுவோம், இவனால் நடந்துருச்சு அவனால் நடந்துருச்சுன்னு. அது கிடையாது உண்மை. நாம் செய்த செயல்தான் நமக்கு இன்னைக்கு இந்த வாழ்க்கையாக அமைஞ்சிருக்கு. உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஆனந்தமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு தான் விருப்பம். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை அமையணும் அப்படின்னால் நாம் என்ன செய்யணும்னா, இந்த பிறவியிலே முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யணும். நாம் உதாரணத்துக்கு விஷத்தை தரக்கூடிய ஒரு விதையை பூமியில் நடுறோம். அது என்னவாகும்? செடியாக முளைச்சி மரமாக மாறி பல ஆயிரம் விஷங்களை திரும்ப தரும். ஒரு சுவையான மல்கோவா மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அதை பூமியில் நடுறோம். அது என்னவா மாறும்? ஒரு பெரிய விருட்சமாகி நாம் என்ன ஒரு விதையை நட்டோமோ அதே போல 1000 சுவையான மல்கோவா மாம்பழங்களை தரும். இதே போலத்தான் நம்மளுடைய செயல்களும். நாம் என்ன செயல் செய்கிறோமோ அந்த செயல் திரும்ப வந்து சேரும். அந்த கர்மா தான் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நிர்ணயிக்கிறது. வாழ்க்கையில மனுஷன் நினைக்கிறதால நடந்துடுதான்னா கிடையாது, பிளான் போடுறதால நடக்கிறதான்னா கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொருத்தரும் செய்த நன்மை தீமைகள் மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யுது. ஆக நல்ல வாழ்க்கை வேணுமென்னால் நாம் நல்ல காரியங்களை செய்யணும். அடுத்தவர்களுக்கு உதவி, அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துறது புண்ணியம். அப்படி நல்ல காரியம் நாம செய்யணும்னால் நமக்கு அந்த வசதி, நமக்கு அந்த சந்தர்ப்பம் இருக்கணும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கறது எதுனால் கல்வி. ஒருத்தருக்கு நல்ல படிப்பு இருந்தால் தான் நல்ல எதிர்காலம், நல்ல வேலை வாய்ப்பு அமையும். நல்ல வேலை வாய்ப்பு அமையும் பொழுது தான் செல்வம் நிறைந்திருக்கும். அந்த செல்வம் நிறைந்திருக்கும் பொழுது தான் அடுத்தவர்களுக்கு நம்மால் நல்லது பண்ண முடியும். நல்லது பண்ணணும் அப்படின்னால் அதுக்கு ஒருத்தருக்கு செல்வம் வேணும். அந்த செல்வத்தை உருவாக்குறது ஒரு சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, வேலை அமையணும். ஒரு வேலை எப்போ அமையும்? நல்ல படிப்பு இருந்தால் நல்ல வேலை அமையும். அந்த நல்ல படிப்பை தெரியல, அந்த சந்தர்ப்பத்தை உங்கள் அத்தனை பேருக்கும் உருவாக்கி தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மகா வைபவமான நாள் தான் இன்னைக்கு. அதனால இது ஏதோ ஒரு குடும்பத்துக்காக செய்கிற நிகழ்வு இல்லை. இந்த உதவியை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு நல்லா படித்து அந்த படிப்பால் நீங்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைஞ்சு அதன் மூலமாக நீங்கள் அத்தனை பேருக்கும் உங்களால் முடிஞ்ச 10 பேருக்கு உதவி செய்யணுமென்ற நோக்கத்தோடு தான் இந்த வித்யா நேத்திரம் அப்படின்ற திட்டம் ஒரு ஏறக்குறைய ஒரு 20 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. பல குழந்தைங்க இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், டீச்சர்ஸ், நர்சஸ் இப்படி நிறைய பேர் நிறைய இடத்துல சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஆக நல்ல கர்மா ஒருத்தர் செய்யணும்னால் தெரியல, அதுக்கும் தெய்வத்தினுடைய அருள் இருக்கணும். அந்த அருள் உங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கிறதால தான் உங்கள் கூட இன்னும் பலாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் எல்லாருக்கும் கிடைச்சிருச்சானா இல்லை. அம்மாவனோட அருள், இந்த அருளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு, இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு நல்லா படித்து எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு நல்ல நிலையில் இருந்து அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷமாக இருந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்களையும் சந்தோஷப்படுத்தும் போது அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையானது வெற்றி அடையும். நமக்கு கிடைக்கிறது மாத்திரம் வெற்றி கிடையாது. நமக்கு கிடைச்ச சந்தோஷத்தை அடுத்தவர்களோட பகிர்ந்துக்கும் பொழுது தான் வெற்றி. அதுதான் முழுமையான வெற்றி. அந்த வகையில் நீங்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு விஷயம், கர்மான்ற ஒரு விஷயத்தை நினச்சிக்கோங்க. இந்த வயசுல உங்களுக்கு அது புரியாமல் இருக்கலாம். எல்லாம் ஒரு 20 வயசுக்குள்ளதான் இருப்பீங்க. இன்னும் போக போக இன்னைக்கு அம்மா சொன்னது உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்களை நினைவுக்கு வரும். ஒருத்தர் நிர்ணயம் பண்றது கர்மா. நாம் செய்கின்ற செயல் திரும்ப நம்மையே வந்து சாரும். தெரியல? நாம் நல்லது செய்தால் அதுவே நமக்கு நன்மையாக வரும். நாம் ஒருத்தருக்கு தீமை செய்தால் திரும்ப அந்த தீமையே தான் நமக்கு வாழ்க்கையில் நடக்கும். யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன இந்த பாரத பூமியில் இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் ஏதோ சின்ன சின்ன கஷ்டம் இருக்கும். வீடு கட்டணும்னு கஷ்டம், இல்லை கவலை இருக்கும், கார் வாங்கலையேன்னு கவலை இருக்கும், தெரியல ஏசி வாங்கலையேன்னு கவலை இருக்கும், நல்ல ஃபோன் கிடைக்கலையேன்னு கவலை இருக்கும். இப்படி சின்ன சின்னதாக இருக்கும். இதெல்லாம் கூட ஒரு கவலைன்னு நினைக்கலாம். ஆனால் இதே போல் உலகத்தில் பல நாடுகள் இருக்குது. ஆப்கானிஸ்தான் ஒரு நாடு இருக்குது. அங்கே இன்னைக்கு தூங்கினா நாளைக்கு காலையில் எழுந்திருப்போமான்னு ஒரு கவலை இருக்கும். அங்கே வாழ்க்கையில் உயிருக்கு நிச்சயம் கிடையாது. ஏன்? எப்பவுமே அங்கே சண்டை நடந்துகிட்டே இருக்கும், எப்பவுமே பாம் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். இங்கே இருக்கிறவங்களுக்கும் கவலை, சின்ன சின்ன கவலை. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு நாம் எழுந்துக்குவோமா, எழுந்துக்கும் போது சூரியன் உதயமாகும் போது நாம் உயிரோடு இருப்போமான்னு தெரியாது. ஆக இது கூட ஒருத்தர் பண்ண புண்ணியத்தால தான் எந்த பூமியில பிறக்கிறோன்றது. யாருக்கும் என்னைக்கும் அந்த பயம் கிடையாது. அம்மா சொன்ன மாதிரி மற்ற கவலைகள் இருக்குமே தவிர நாளைக்கு சூரியன் உதயமாகும் போது நான் இருப்பேனான்ற பயம் யாருக்கு நான் இருக்கான்னா கிடையாது. ஆனால் பல நாடுகளில் அந்த பயம் இருக்கும். உக்ரைன் என்ன நடக்குது? உக்ரைன்ல வார், இஸ்ரேல், ஆப்கானிஸ்தான், இன்னும் எத்தனையோ நாடுகளில் மக்கள் ஒவ்வொரு நாளும் உயிருக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நான் பிழைச்சா போதும்னு நினைப்பாங்க. அதுவும் ஒருத்தர் செய்த புண்ணியத்தால் தான் எந்த நாட்டில் பிறக்கிறோம், யாருக்கு குழந்தையா பிறக்கிறோம், யார் நமக்கு நண்பர்களாக அமையிறாங்க, இது எல்லாமே கர்மா தான் முடிவு பண்ணும். இந்த கர்மான்றது என்னன்னால் நாம் செய்கின்ற நன்மை தீமை காரியங்களினுடைய ரிட்டர்ன். வாழ்க்கை, நம்மளுடைய எதிர்காலம் யார் கையில் இருக்கு? சத்தமா சொல்லுங்க, யார் கையில் இருக்கு? சரியா கேட்கல. யார் கையில் இருக்கு? கேட்கல, இந்த பக்கம் கேட்கல. யார் கையில் இருக்கு? உங்க எதிர்காலம் உங்க கையில் இருக்கு, வேற யார் கையிலையும் இல்லை. நீங்க இந்த சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டால் உங்களுக்கு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகும். அதனால் சந்தோஷம் உண்டாகும். அந்த சந்தோஷத்தால் பலருக்கு உங்களால் சந்தோஷத்தை தர முடியும். படுத்திக்கிட்டு அம்மாவனுடைய அருளோட, ஞானத்தோட, நல்ல எதிர்காலத்தோட எல்லாருக்கும் நன்மை செய்து நீங்களும் சகல லோகத்தில் இருக்கிற சகல ஜீவனும் அம்மாவனுடைய அருளோட சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசீர்வதிக்கிறேன்.
நேற்று இரவு நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோடு பேசிகிட்டு இருக்கும்போது
A Ashmita, A Archana, 2348. Vidyasri.
இங்கே பாருங்கம்மா.
2222, 2222 serial number. Asif, 2014. Afrin Fatima, 2402.
Sir, உள்ள வாங்க சார். சார், பாலா சார். இங்கே அம்மா.